Hey, welcome you all. So டிஎன்பிஎஸ்சியிலேருந்து நான் இன்டர்வியூக்கான போஸ்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் tneb Assistant Engineer-க்கான வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்கான சிலபஸ் என்ன, இதற்கான எக்ஸாம் எப்போ, ஸோ அந்த எக்ஸாமுக்கு எப்படிலாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஸோ இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையும் எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்கான எக்ஸாம் வந்து பார்த்தோம்னா ஆகஸ்ட் ஃபோர்லேருந்து ஆகஸ்ட் டென்னுக்குள்ளே ஏதோ ஒரு டேட்டில் வந்து நடக்க போகுது. ஸோ இது அஃபீஷியலாக வந்து டிஎன் டிஎன்பிஎஸ்சியிலேருந்து அஃபீஷியலாக சொன்ன டேட் தான் இது.
So
syllabus பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சின்ன அப்டேட். ஸோ tneb Assistant Engineer-க்கான materials provide பண்ணுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக வந்து கேட்டிருந்தீங்க, அதற்காக என்கொயரி பண்ணிகிட்டே இருந்தீங்க. ஸோ உங்களுக்காகவே tneb அசிஸ்டன்ட்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரெடி பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ அதற்கான மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக சேர்த்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்க்கு வந்து லான்ச் பண்ணுறோம். ஸோ அது எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தோம் அப்படின்னா பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாமே சேர்த்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்.
but
நீங்கள் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் பே பண்ண வேணாம். ஸோ வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட் பே பண்ணிங்கனாலே போதும். பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். இந்த சிக்ஸ் ஹண்ட்ரட் யார் யாருக்கெல்லாம் ஆஃபர் பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு ஃபஸ்ட்டாக ஜாயின் பண்ணுற டூ ஃபிஃப்டி மெம்பர்ஸுக்கு மட்டும் வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு வந்து ஆஃபர் பண்ணுறோம். ஸோ சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும் பே பண்ணிவிட்டு நீங்கள் பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கான ஃபுல் மெட்டீரியல்ஸுமே வந்து பை பண்ணிடலாம். ஸோ இப்போ பேப்பர் ஒன் எடுத்துக்கிட்டோம்னா பேப்பர் ஒன்ல Tamil eligibility test, general studies, aptitude and mental ability.
so இது
இதுதான் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் பேப்பர் ஒன்க்கான சிலபஸ். இந்த பேப்பர் ஒன் சிலபஸ்க்கான மெட்டீரியல்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். டாபிக் வைஸ் ஒன்று ஒன்றுமே மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியிருப்போம். லைக் இப்போ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்குன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் இலக்கணம், இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுன்ற டாபிக் வரும். இதுக்கு கீழே ஒவ்வொரு டாப்பிக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்டைட்டில்ஸ் வரும். இப்போ இலக்கணம்க்கு கீழே ஒரு இருபது டாபிக்ஸ் வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு டாப்பிக்குமே நம்ம தனித்தனியாக மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணியிருப்போம்.
ஸோ பேப்பர்
பேப்பர் டூக்கான சிலபஸ்னு பார்த்தோம்னா டோட்டலாக பேப்பர் டூவில் டென் யூனிட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டென் யூனிட்ஸில் ஒரு ஒரு யூனிட்க்கு கீழே இருந்து எவ்வளோ கொஸ்டின்ஸ் வரும் அப்படின்றதையுமே வந்து கொடுத்துருந்தாங்க. லைக் இப்போ யூனிட் ஒனில் எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட்ஸ்லேருந்து twenty five questions, unit two electric electric and magnetic ஃபீல்ட்ஸ்லேருந்து twenty questions, measurement and இன்ஸ்ட்ருமெண்டேஷன்லேருந்து twenty questions, control சிஸ்டம்ஸ்லேருந்து fifteen questions, electrical மிஷன்ஸ்லேருந்து twenty five questions, power சிஸ்டம்லேருந்து thirty questions, analogues and digital எலக்ட்ரானிக்ஸ்லேருந்து fifteen questions, power electronics and டிரைவர்ஸ்லேருந்து fifteen questions, digital processes and கம்யூனிகேஷன்லேருந்து ten questions, renewable energy sources and storage டிவைசஸ்லேருந்து twenty five questions வந்து கேட்பாங்க. ஸோ இது ஒரு ஒரு டாப்பிக்குமே நம்ம வந்து மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனி பிடிஎஃபாக வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். லைக் யூனிட் ஒன் இருக்குன்னா யூனிட் ஒன்க்கு என்னென்ன படிக்கணும் அப்படின்ற மெட்டீரியல்ஸ் வந்து கொடுத்துருவோம். யூனிட் டூக்கு என்ன மெட்டீரியல்ஸ் படிக்கணுன்றது யூனிட் வைஸ் ஒரு ஒரு மெட்டீரியலுமே பிடிஎஃப்மே நம்ம தனித்தனியாக வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ நம்ம கொடுக்கறது மட்டும் படிச்சிங்கனாலே போதும். எக்ஸ்ட்ரா நீங்கள் எந்த ஒரு புக்குமே வந்து ரெஃபர் பண்ணணுன்றதை வந்து தேவையில்லை. ஏன்னா எல்லாமே நம்ம வந்து ஏ டு இசட் கவர் பண்ணிடுறதுனால எக்ஸ்ட்ரா எந்த ஒரு புக்குமே நீங்கள் ரெஃபர் பண்ணணும், தனியாக எடுத்து பார்க்கணும் அப்படின்றதுலாம் அவசியமே கிடையாது.
நம்ம கொடுக்குறத எந்த ஒரு டாப்பிக்கை இக்னோர் பண்ணிடாதீங்க. இந்த டாபிக் வராது, இந்த டாபிக் தான் வரும் அப்படின்ற மாதிரி நீங்கள் படிக்காமல் எந்த ஒரு டாப்பிக்கை இக்னோர் பண்ணாமல் படிச்சிங்கனாலே போதும், நீங்கள் ஈஸியாக வந்து எக்ஸாம் வந்து கிராக் பண்ண முடியும். ஸோ எல்லாத்தையுமே சேர்த்து நாங்கள் பிளான் பண்ணது கொடுக்குறோன்றத பே பேட்ச்க்கு வந்து ஃபீஸ் ஃபிக்ஸ் பண்ணது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸோ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ன்றது வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். பட் ஃபஸ்ட்டாக ஜாயின் பண்ண போகிற டூ ஃபிஃப்டி மெம்பர்ஸுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு வந்து ஆஃபர் பண்ணுறோம். இந்த ஆஃபர் க்ளோஸ் ஆகிறதுக்குள்ளே எவ்வளோ சீக்கிரமாக பே பண்ணி ஜாயின் பண்ண முடியுமோ ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களை எக்ஸாமில் கிராக் பண்ண வைக்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. ஸோ எங்களை நம்பி எங்ககிட்ட பே பண்ணி படிக்கிற உங்களுடைய நம்பிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வீணடிக்க மாட்டோம். ஸோ நீங்கள் எங்களை நம்பலாம். உங்களை எக்ஸாமில் கிராக் பண்ண வைக்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு, நூறு சதவீதம் எங்களுடைய பொறுப்பு தான். ஸோ நீங்கள் எந்த ஒரு டவுட்டு எதுனாலும் வந்து நைட்டு ஒரு மணியாக இருக்கட்டும், ரெண்டு மணியாக இருக்கட்டும், மூணு மணியாக கூட இருக்கட்டும், ஸோ எந்த டவுட்னாலும் நீங்கள் யோசிக்கவே வேணாம், அப்போவே நீங்கள் கால் பண்ணுங்க. உங்களுடைய டவுட்டை கிளாரிஃபை பண்ண நாங்கள் இருக்கோம். ஸோ நீங்கள் நம்மளுடைய பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல்ஸ் பிடிஎஃப் எல்லாம் பை பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹை அசிஸ்டன்ட் இன்ஜினியர்னு மட்டும் ஒரே ஒரு மெசேஜ் வாட்ஸ்அப்பில் போடுங்க. ஸோ பேமெண்ட் பண்ணுறதற்குண்டான டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு டேரெக்டாக வாட்ஸ்அப் பண்ணி விடுறேன். அதில் கூகுள் பேலையோ பேங்க் ட்ரான்ஸ்ஃபர்லையோ எதுலையோ நீங்கள் அமௌண்ட் பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கான கம்ப்ளீட் மெட்டீரியல்ஸுமே உங்களுக்கு வந்து பிடிஎஃப் ஃபார்மெட்டில் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ இது போக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸுமே கொடுப்போம். அண்ட் அதோட சேர்த்து ஒரு சில மாடல் கொஸ்டின்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். இந்த மாடல் கொஸ்டின் நம்ம ஓனாக கிரியேட் பண்ண கொஸ்டின்ஸ். ஸோ நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையும் எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So thank you for வாட்சிங் this video. Bye.